வணக்கம், welcome to fehu 121 tarot. இன்னைக்கு வந்து நம்ம உத்தராட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட சஞ்சாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உத்தராட நட்சத்திரங்கிறது மிகவும் நல்ல நட்சத்திரம். இதுக்கு வந்து அபதிர்ஷ சக்தி இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்த அபதிர்ஷ சக்தி அப்படின்னு சொன்னா என்னன்னா அன்சேலஞ்சபிள் விக்டரி. எப்பேற்பட்ட ஒரு நிலைமை இருந்தாலும், என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும், எத்தனை நாளாவோ நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த அபதிர்ஷ சக்திங்கிறது வந்து நமக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையை, என்ன மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும்னா நம்மளால எதையுமே ஜெயிச்சு முன்னுக்கு வந்து விட முடியும். நம்ம எடுத்துக்கிறதெல்லாம் வெற்றியா இருக்கும். நமக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கக்கூடிய சமயம். அது உங்க கெரியர்ல இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம், உங்க ஹெல்த்தில் இருக்கலாம், வெல்த்தில் இருக்கலாம். எதுல ஒரு தேக்கம் இருந்திருந்தாலும் இப்போ அதுல ஒரு முன்னேற்றம் வருது, அதுல ஒரு விக்ட்ரி வருது, அதுல உங்களுக்கு சக்சஸ் வருது. இதெல்லாம் இந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் நமக்கு கொடுக்கும். இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சுக்கிரன் சஞ்சாரம் பண்றதுனால பெரும்பாலும் ரிலேஷன்ஷிப்புங்கிற அம்சங்கள்லயோ பண விஷயத்திலையோ இதுல நமக்கு நிறைய மாற்றங்கள் வருது, ரொம்ப அனுகூலமா ஆகிறது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ரூல் பண்ற card 10 of wands, 2 of pentacles. இது ரெண்டுமே எப்படின்னா நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம மேல வருது, நிறைய வேலை செய்ய வேண்டி வருது. நமக்கு ஒரு நிமிஷம் கூட நம்மளால ரெஸ்ட் எடுத்துக்க முடியாத அத்தனை வேலை பலு வருது. உங்களுக்கு எதிர்பார்க்காத பல பேருக்கு செய்ய வேண்டி வருது, உங்க வேலையே அதிகரிக்கிறது, ஓவர் டைம் பண்ண வேண்டி வருது, மற்றவாளுக்காக உழைக்கிறது. அந்த மாதிரி மொத்தத்துல இது உழைப்பு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து நமக்கு இந்த உத்தராட நட்சத்திரம் எப்படி இருக்குன்னா, சில பாதம் வந்து தனுர் ராசியில இருக்கு, சில பாதம் மகர ராசியில இருக்கு. அதனால இந்த தனுர் ராசியை வந்து ரூல் பண்ற டேரோ கார்டு என்னன்னு பார்த்தா டெம்பரன்ஸ். இந்த டெம்பரன்ஸ் கார்டு வந்ததுனால இந்த 2 ஆஃப் பென்டக்கல்ஸும் 10 ஆஃப் வான்ஸோட இந்த கொட்டத்தை கொஞ்சம் அது குறைக்கும். எப்படின்னா அது ஒரு பேலன்ஸ் கொண்டு வர கார்டு டெம்பரன்ஸ்.
அதனால எவ்வளோ பெரிய வேலை பலு இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது ஒரு மாதிரி உங்களை பேலன்ஸ் பண்ண வச்சு ரொம்பவும் உழைக்க விடாத ஒரு பேலன்ஸ்டா உங்களுக்கு வைக்கும். அது மட்டும் இல்லாத எல்லா ஸ்பேர்லயும் நம்ம பார்க்கும்போது கூட நம்ம லைஃப்ல ஒரு பேலன்ஸ் வருதுங்கிறது இதுல தெரியுது. அப்படியே நம்ம மகர ராசியை பார்த்தோம்னா இது டெவில். இது கிட்ட மட்டும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மள ஒரு ஆசை காமிச்சு ட்ராப்பில் போடுறது, செயல் இழக்க வைக்கிறது, நம்ம எதிர்பார்க்காத எதுலையாவது மோச போய் நம்ம அதுல போய் உழறது, இப்படி ட்ராப் ஐட்டமே. இது பெரும்பாலும் எப்ப நடக்கும்னு சொன்னா இந்த சுக்கிர சஞ்சாரத்தோட கடைசி கடைசி டயத்துல இந்த கேப்ரிகானோட சக்தி, மகர ராசியோட சக்தி வரும்போது இது நிறைய இருக்கும். இந்த உத்தராட நட்சத்திரங்கிறது வந்து சூரியனோட நட்சத்திரமா இருக்கிறதுனால சூரியனோட பவர், மனசுல ஒரு தைரியம், மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு வெளிச்சம், நடக்காத காரியத்துல எல்லாம் ஒரு வேகம் எல்லாம் நமக்கு தெரியுது. அப்படி இந்த சுக்கிரனோட சஞ்சாரம் உத்தராட நட்சத்திரத்துல நம்ம பார்த்தோம்னா சூரியன், சனீஸ்வரர், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் வந்து குரு, இந்த 4 கிரகங்களோட பலனும் இதுல இருக்கும். அந்த 4 கிரகத்தோட பவரும் இதுல இருக்கும். அதனால பெரும்பாலும் இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா சாத்வீகமான ஆகாரம் எடுத்துக்கிறது, தர்மமா நடந்துக்கிறது, அதர்மங்கள் கிட்டேன்னு தூரக்க இருக்கிறது. இது பண்ணினாலே இந்த பீரியடுங்கிறது வந்து கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத இந்த பீரியடில் எத்தனையோ நாளா நம்ம ஆசைப்பட்டுண்டு நடக்காத இருந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளால சாதிக்க முடிகிறது. ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்து பிரிஞ்சு போயிருந்தா, பிரியறா மாதிரி இருந்தா கூட இப்போ ஒன்று சேர முடிகிறது. அதே சமயத்துல கெரியர்ல நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறது, நல்ல ஜாப் கிடைக்கிறது. இனிமே நம்மளை அசைக்க முடியாது, நம்மளால இங்க நன்னா இருக்க முடியும்னு மனசுல தோன்ற அளவுக்கு கெரியர்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறது. அதே சமயத்துல பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் சாதிக்க முடிகிறது. ரொம்ப நாளா சாதிக்க முடியாத காரணம் பண வசதி இல்லாததோ, பொருளாதாரமோ, இல்லைன்னா ஆளம்பு இல்லாததுனாலேயோ சாதிக்க முடியாததெல்லாம் இப்போ சாதிக்க முடிகிறது. சந்தோஷத்தை மனசுல கொடுக்கறது, ஒரு குடும்ப சந்தோஷம் கொடுக்கறது. இன்னும் மட்டும் இல்லாத எல்லா விஷயமுமே ரொம்ப ஈஸியா முடிஞ்சு போயிடுறது. ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் ஒரு டிப்ளமசியோட நீங்க நடந்துக்கிறது, அதனால பல காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வருது, ப்ராப்ளம்கள் குறையிறது. இதெல்லாம் கூட இந்த சுக்கிர சஞ்சாரத்துல நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த உத்தராட நட்சத்திரத்துல இருக்கிற ஒரு ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு வந்து இடுப்பு சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவா, இடுப்பு வலி இருக்கிறவா எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஸ்பைனல் கார்டு வலி இருக்கிறவா இவா எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அசலே குளிர்காலம் இப்போ, அதனால நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துண்டு நெக்லெக்ட் பண்ணாத இருந்துண்டு சரியா மருந்து எடுத்துன்னு இருக்கணும். ரொம்பவும் படுத்திட்டுனா பிசியோதெரப்பி அந்த மாதிரி போறது கூட உங்களுக்கு நல்லது. இந்த அபதிர்ஷ்ய சக்தி இந்த உத்தராட நட்சத்திரத்துல இருக்கிறது வந்து உங்க உடல் நலத்தை கூட நன்மை செய்யும். பல நாளா இந்த மாதிரி வலியில நீங்க பேக் வலினாலேயோ இடுப்பு வலினாலேயோ ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம்னாலேயோ கஷ்டப்பட்டு இருந்தா இப்போ அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நன்மையே ஏற்படும். இப்ப நம்ம 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க வந்து எங்க சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. உங்க சப்ஸ்கிரிப்ஷனுங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படியே பெல் ஐக்கானை கூட நீங்க வந்து ப்ரெஸ் பண்றதுனால எங்களோட புது புது வீடியோ எல்லாம் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், உடனடியாக நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்னோட கன்சல்டேஷன் வேண்டியிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பரில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கோ. நம்ம கடைசியில வரைக்கும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கோ. கடைசியில உங்களுக்கு நான் ரெமெடிஸ் எல்லாம் கொடுக்கறேன். நன்னா இருக்கிறவாளுக்கு இன்னும் நன்னா ஆகவும், சுமாரா இருக்கிறவாளுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில வரத்துக்கும் உங்க ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு ரெமெடிஸ் கிடைக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போ 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி, உங்களோட ரெண்டாவது பாவம் மற்றும் ஏழாவது வீட்டுக்காரர் ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். இதனால குடும்பத்துல ஒரு ஒற்றுமை வருது, குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வருது. உங்களோட ஸ்பௌஸோட உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நிறையா வருது. ஏதாவது சின்ன சின்ன சண்டை பூசல் எல்லாம் இருந்திருந்தா இந்த சமயத்துல அந்த சண்டை பூசல் எல்லாம் தீர்ந்துடுறது, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கிறது. பண வரவுங்கிறது மிகவும் நன்னா இருக்கிறது. மணி கிரன்ச்சுங்கிறது போயிட்டு லிக்விட் மணிங்கிறது கையில நிறையா இருக்கிறது. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கிற ஒரு சஞ்சாரம், டைம் பீரியட் இதுன்னு சொல்லலாம். இப்போ விருஷபராசிக்கு நம்ம பார்த்தோம்னா உங்க ஒன்னாவது மற்றும் ஆறாவது வீட்டுக்காரர் எட்டாவது வீட்டுக்கு வர்றாரு. இது கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சமயம். நீங்க எதையோ பேச போய் அதை தப்பா எடுத்துக்கிறது, உங்க மேல பழி உழறது, எதிர்பார்க்காத சண்டை சச்சரவு வருது, யாரோட பேசினாலும் அது சண்டையில போய் முடியுறது. அது உங்க ஆத்துல இருக்கலாம், உங்க ஸ்பௌஸோட இருக்கலாம், குழந்தைகளோட இருக்கலாம், உங்க மாமியார் மாமனாரோட இருக்கலாம், அல்லது உங்க ஒர்க் பிளேஸ்ல பாஸ் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க இருக்கணும். அதுவும் லேடி பாஸ்னா ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும். வேலை பண்ற சக ஊழியர்களோட உங்களுக்கு ப்ராப்ளம் வருது, பிஸ்னஸ்ல கிளைண்ட்டுகளோட கஸ்டமர்களோட சண்டை வருது.
மொத்தத்துல உங்க பேச்ச எல்லாருமே தப்பா எடுத்துட்டு சண்டையா முடியிற காலமா இருக்கிறதுனால நீங்க வந்து பேச்சை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சுன்னு விட்டு நமக்கு என்னன்னு விட்டு விட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 12வது மட்டும் 5வது வீட்டுக்காரர் 7க்கு வரார். குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கிறது, குழந்தைகளால சந்தோஷம் வருது, குழந்தைகளுக்கு உங்களால நிறையா பண்ண முடியுது, உங்க ஸ்பௌஸுக்கு உங்களால நிறையா பண்ண முடியுது. நீ ஆனா இவ்வளோ பண்ணினா கூட அதே சமயத்துல நான் இவ்வளோ செஞ்சா கூட என்ன அவ்வளோ நன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, நான் மொத்தம் மொத்தம் அவளுக்கு தான் செஞ்சா கூட இன்னும் கூட வேணும்னு குறப்பட்டுண்டு இன்னும் நீ அது செய்யலை இது செய்யலைங்கிற பேச்சு கேட்க வேண்டி வருது. அந்த மாதிரிக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. சில சமயம் உங்க தசாபுக்தி பற்றி எப்படி இருக்கும்னா, அப்படி இல்லாத நீங்க கொஞ்சம் செஞ்சாலே அதுக்கு ரொம்ப மகிழ்ந்து போய் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட 11 மட்டும் 4வது வீட்டுக்காரர் 6வது வீட்டுக்கு வர்றார். வேலை பார்க்குற இடத்துல ஆகட்டும் குடும்பத்தில் ஆகட்டும் ரொம்பவும் நன்னா இருக்கிறது. அங்கெல்லாம் உங்களுக்கு வேண்டிய வசதிகள் நீங்க பண்ணிக்கிறது, அந்த வசதிகளுக்காக கடன் வாங்கி கூட சில சமயம் வசதிகள் பண்றது, அல்லது நீங்க கடனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ வந்து உங்களால உங்க ஆகத்தெல்லாம் ரினோவேஷன் பண்ணிக்க முடியுது, ஒர்க் பிளேஸை ரினோவேஷன் பண்ணிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எனர்ஜிஸ் உங்களுக்கு தெரியுது. அதே சமயத்துல கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் செய்யற சமயத்துல ரொம்பவும் செலவாகி போய் கடன் வாங்க வேண்டி வருது. இந்த சமயத்துல கடன் வாங்கினா அந்த கடன்கிறது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு தீர்ந்து போகாது, ரொம்ப நாள் இழுத்தடிக்கும். அதனால முற்றிலும் அவசியம்னு இருந்தா தவிர கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லதில்லை. இப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 10வது மற்றும் 3வது வீட்டுக்காரர் 5வது வீட்டுக்கு வர்றார். இந்த பீரியடுங்கிறது உங்களுக்கு எக்ஸலண்ட் பீரியடு அப்படின்னு சொல்லலாம். புது புது கிரியேட்டிவ் ஐடியாஸ் வருது, உங்க டேலண்ட்டுங்கிறது வெளியில வருது. அத்தனை பேரும் உங்க டேலண்ட்டை பார்த்து அப்படியே மகிழ்ந்து போறது, உங்களுக்கு அப்படியே புகழ்ச்சி மாலை கொடுக்கறது. முக்கியமா ஆர்டிஸ்டிக் கிரியேட்டிவ் ஒர்க்கில் இருக்கிறவா, ஸ்கல்ப்சர்ஸ் ஆகட்டும், பெயிண்டர் ஆகட்டும், புட்டிக் வச்சுட்டு இருக்கிறவா ஆகட்டும், ஜுவல்லரி பிஸ்னஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ஃபிலிம் லைன்ல இருக்கிறவா, மாடலிங் பண்றவா, இவாளுக்கெல்லாம் இது பொன்னான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தத்துல உங்க கிரியேட்டிவிட்டிங்கிறது வெளியில வந்து அதனால உங்களுக்கு பன்மடங்கு லாபமும் உங்க பேரும் புகழும் ரொம்பவும் உச்சக்கட்டத்துக்கு போகிறதுக்கு இப்போ ரொம்பவும் நல்ல காலம் அப்படின்னு நம்ம பார்க்கறோம். இப்போ கன்னிராசிக்கு பார்க்கலாம். உங்க 9 மற்றும் ரெண்டாவது வீட்டுக்காரர் நாலாவது வீட்டுக்கு வராரு. நீங்க வெக்கேஷன்ல போறது, குடும்பத்தோட எங்கேயான சந்தோஷமா கழிக்கிறதுக்கு நீங்க ஏதாவது ஊருக்கு போகிறது, அங்க சந்தோஷமா கழிக்கிறது, முக்கியமா ஒரு என்ஜாய்மெண்ட் டூர்ல போகிறது, அதே சமயத்துல வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றதுக்கு கூட நன்னா இருக்கு. சில பேருக்கு இந்த சமயத்துல தீர்த்த யாத்திரைகளுக்கு போறதுக்கு, பிலிகிரிமேஜுக்கு போறதுக்கு, க்ஷேத்ராடனத்துக்கு போகிறதுக்கு எல்லாம் கூட நன்னா இருக்கு. வீட்டுல பூஜை புனஸ்காரம் பண்றதுக்கு கூட இது ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப துளாராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க எட்டாவது மற்றும் ஒன்னாவது வீட்டுக்காரர் மூணாவது வீட்டுக்கு வரார். ஒரு சடன்னா உங்களுக்குள்ள உங்க முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுது. எனக்கு நான் பண்ணிக்கணும், எனக்கு வசதிகள் பண்ணிக்கணும், எனக்கு நன்மைகள் பண்ணிக்கணும் அந்த மாதிரி தோன்றது. பல நாளா மற்றவாளுக்கே பண்ணிட்டு இருந்து உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்காத இருந்தவாளுக்கு கூட இப்ப நமக்கு கூட நம்ம செஞ்சுக்கணும், இப்படி நம்ம எப்பவும் மற்றவாளுக்கே செஞ்சுட்டு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்குள்ள வருது. அதனால உங்க லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், உங்களோட நடைமுறை பாவனையில் ஆகட்டும் வித்தியாசங்கள் வருது. உங்க சோஷியல் சர்க்கிள்ங்கிறது ரொம்பவும் விரிவு நீங்க படுத்திக்கிறது, புது புது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வருது, அவாளால உங்களுக்கு சந்தோஷம் வருது, உங்களோட ஸ்கில் எல்லாம் காட்ட முடியுது. இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். இப்ப விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க ஏழாவது மற்றும் 12வது வீட்டுக்காரர் ரெண்டாவது வீட்டுக்கு வர்றார். குடும்பத்துக்காக நீங்க நிறைய செய்யறது, செய்ய வேண்டி வருது. குடும்பம் உங்களை ரொம்ப டிமாண்ட் பண்றது, அவளுக்கு செய்ய வேண்டி வருது. ஆனா அதே சமயத்துல நீங்க உங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க பாக்குறது. இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல கொஞ்சம் சண்டை பூசல் மனஸ்தாபம் வருது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நீங்க உங்க குடும்பத்துக்கு உங்க குழந்தைகளுக்கு பண்ண வேண்டியது மிகவும் அவசியம். அப்படி பண்ணினாதான் உங்களுக்கு இப்போ நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நீங்க உங்களோட செல்ஃபுங்கிறத கொஞ்சம் பக்கத்துல வச்சு விட்டு குடும்பத்துக்கு பண்றதுனால சந்தோஷங்கள் கிடைக்கிறது, மனஸ்தாபங்கள் தீர்றது, உங்க லைஃப்ல ஒரு மோட்டிவேஷன் வருது, பல புது புது விஷயங்களை நீங்க எடுத்துட்டு பண்றது, இதுக்கெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கு. இப்ப தனுராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட 6வது மற்றும் 11வது வீட்டுக்காரர் 1வது வீட்டுக்கு வராரு. உங்க வேலை பார்க்குற இடத்துல ஆகட்டும், சோஷியல் சர்க்கிள் ஆகட்டும், உங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கிறது. மற்றவா வாலண்டரியா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றது. இதுக்கு முன்னாலே நீங்க யாருக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்டு விட்டு விட்டு அவ பண்ணாத விட்டுருந்தா அவளே உங்களை தேடிண்டு வந்து நான் ஹெல்ப் பண்ணட்டமான்னு கேட்கறது, அவளோட உதவி உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில பல புது புது விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்க முடியுது. புது விஷயத்துல பண்றது, வேற ஜாப்ல மாற்றம் கிடைக்கிறது, பிடிச்ச இடத்துக்கு ஜாப் கிடைக்கிறது, வியாபாரத்துல புது பார்ட்னர்ஸ் கிடைச்சு வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியுது. இந்த மாதிரி மிகவும் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா உங்க 5வது மற்றும் 10வது வீட்டுக்காரர் 12வது வீட்டுக்கு வரார். அதனால இது எந்த ஒரு விஷயத்துல ஆகட்டும் ஒரு ஸ்டாக்னேஷன் வந்து விடுறது. நீங்க சீக்கிரமா முடிக்கணும்னு நினைச்சுக்கிற விஷயம் இல்ல, ரொம்ப ரொம்ப நிதானமா போகிறது. உங்க பொறுமையை இழக்கிற அவ்வளோ நிதானமா வேலைகள் போகிறது. உங்க கெரியர்ல ஒரு முன்னேற்றம் இல்லாத இருக்கிறது. உங்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் தட்டி போய் மற்றவாளுக்கு கிடச்சுடுறது. உங்களோட ஐடியாக்கள், உங்களோட பிளான் எல்லாம் தாறுமாறா இருறது. அதனால உங்க மனசுக்கு அவ்வளவு பிடிக்காத இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் கூட நிறைய அவகாசங்கள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் எந்த புது விஷயமும் பண்ணாத கொஞ்ச நாள் தள்ளி போடுறது நல்லது. இப்ப கும்பராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 4வது மற்றும் 9வது வீட்டுக்காரர் 11க்கு வர்றார். ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் இதுன்னு சொல்லலாம். குடும்பத்தோட சந்தோஷமா கழிக்கிறது, உங்க நண்பர்களோட சந்தோஷமா கழிக்கிறது, டிராவல் பண்றது, பிக்னிக் பண்றது, ஈவெண்ட்டுகள் பண்றது, கூடுறது, ஒரு ஃபேமிலி டுகெதர் மாதிரி நீங்க அமைச்சுக்கிறது. அதனால பல நாளா சேராதவாலாம் சேர்றது, மனம் விட்டு பேசுறது, உங்களுக்குள்ள இருந்த மனக்கசப்பு எல்லாம் தீர்றது, உங்களுக்கு சந்தோஷம் வருது. அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான சமயம் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தோம்னா உங்க 3வது மற்றும் 8வது வீட்டுக்காரர் 10வது வீட்டுக்கு வரார். குடும்பத்துல ஒரு சந்தோஷம் வருது. ஜாப்ல இல்ல பிஸ்னஸ்ல குடும்பத்துல எல்லாம் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் ஏற்படுறது. அது உங்க தசாபுக்தி பிரகாரம் நல்ல ஒரு திருப்பமாவும் இருக்கலாம், மனசுக்கு பிடிக்காத திருப்பமாவும் இருக்கலாம். ஆனா பெரும்பாலான இருக்கிறவாளுக்கு நல்ல திருப்பம் வரத்துக்கே வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்க பிசினஸ்ல ஆகட்டும் புது புது விஷயங்களை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்றது, ஜாபில் உங்க புத்திசாலித்தனத்தினால எத்தனையோ நாளா சால்வ் ஆகாத ப்ராப்ளம் எல்லாம் உங்களால சால்வ் பண்ண முடியுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தெரியுது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ரெமிடிஸை பார்க்கலாம். இப்போ இந்த ரெமிடிஸ்ன்னு பார்த்தோம்னா நன்னா இருக்கிறவாளுக்காகட்டும் நன்னா இல்லாதவாளுக்காகட்டும் எல்லாருக்குமே வந்து சேவலுக்கு கொஞ்சம் தானியம் சாப்பிட போடுறது ரொம்பவும் நல்லது. சேவல்ங்கிறது சுக்கிரனோடதா இருக்கிறதுனால சேவலுக்கு நம்ம தானியம் அளிக்கிறதுனால நமக்கு லைஃப்ல ஒரு பேலன்ஸ் வருது, சந்தோஷம் வருது, பொருளாதாரம் நன்னா இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அது நம்மளால முடியலன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க கேட்கறதோ படிக்கிறதோ நல்லது. மொத்தம் என்னால படிக்க முடியாதுன்னா 81, 82, 83, 84 இந்த வரிகளையாவது படிச்சு விட்டு விஷ்ணுவுக்கு பகவானுக்கு நீங்க துளசி கொடுக்கறதுனால உங்களுக்கு சகல நன்மையும் ஏற்படும். பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.